இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வீட்டில் வந்து புத பகவான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியான புத பகவான் வந்து தொழில் வீட்டில் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல ஒரு சில பேருக்கு வந்து குழந்தைங்க பிறக்கலாம். குழந்தை பிறந்ததுனால வந்து அவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த கடகராசியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான், ஆறாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து திரும்பி உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்காரு. குரு வந்து என்னன்னா குழந்தைங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. ஸோ அந்த குரு பகவான் வந்து இப்போ எங்க பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு? அஞ்சாம் வீட்டு. ஆனா குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல பெயர்ச்சி ஆகிறதுக்காக வந்தாரு. ஸோ நிறைய பேர் கும்பராசிக்காரங்க, ரொம்ப எல்லா கும்பராசிக்காரங்களுக்குன்னு இல்லை, ஒரு சில கும்பராசிக்காரங்க.